வேலு, நான் இன்னைக்கு புதுசாக வேலைக்கு ஒருத்தர் வர சொல்லியிருக்கேன். நான் இப்போ வெளியே கிளம்புறேன், வந்தால் கொஞ்சம் பார்த்துக்கடா.
பிரதர்.
ஆ.
இங்கே ஓனர் அண்ணன் என்னை வேலைக்கு வர சொல்லியிருந்தாரு.
ஓ, நீ தான் ஓனர் சொன்ன புது ஆளா?
ஆ.
புது சட்டெலாம் போட்டு வேலைக்கு வரக்கூடாது, போய் சட்டையை கட்டி வச்சிட்டா போ.
ஆ ஆ, சரிங்க பிரதர். பார்த்து பார்த்து.
ஹலோ ஹலோ, நீ ஒன்றும் எனக்கு ஹெல்ப் பண்ண தேவையில்ல, வேறு வேலை இருந்தால் போய் பாரு போ. இப்போ ஹெல்ப் பண்ணுற மாதிரி வருவீங்க, அப்புறம் ஓனர்கிட்ட நல்ல பேரை வாங்கின்னு எங்களை கட்டி விட்டு போயிடுவீங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா?
ஆ ப்ரோ, நான் எதுவும் ஹெல்ப் பண்ணிட்டேங்களா?
உனக்கு ஓனர் வேலை சொல்லியிருப்பார்ல, அந்த வேலையை போய் பாரு. எனக்கெல்லாம் ஒன்றும் ஹெல்ப் பண்ண தேவையில்ல.
ஆ.
யோ, என்ன நீ எது சொன்னாலும் சிரிச்சுனே இருக்கிற? நீ என்ன லூசா நீ?
நான் இங்கே வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஷோரூமில் ஹெச்ஆராக வேலை செஞ்சேன் ப்ரோ. எனக்கு மாதம் 35,000 சம்பளம்.
35,000 ரூபாய் சம்பளமா?
அங்கே இப்போ நீங்கள் எனக்கு பண்ணீங்களே இதே மாதிரி தான் வேலை செய்கிறவங்க கிட்ட எப்போ பாரு மூஞ்சி காமிச்சிக்கிட்டு அவங்கள திட்டிக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் இப்போ தான் எனக்கு புரியுது நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்ட்டு.
இங்கே மாதம் 18,000 தான் சம்பளம், அப்புறம் எங்கே இங்கே வேலைக்கு வந்தீங்க?
ஒரு சில பாலிடிக்ஸால் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, அதான். பெரியவங்க சும்மா ப்ரோ சொன்னாங்க, இருக்கும்போது ரொம்ப ஆடக்கூடாது, இல்லாத போது சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது சொல்லி. ஒரு உண்மையை சொல்லவா, வேலை செய்கிற இடத்துல உங்களை மாதிரி கோவப்பட்டு பேசுகிறவங்கள கூட நம்பிடலாம். ஆனால் சிரித்து பேசுகிறாங்க பாருங்க, அவங்கள மட்டும் நம்பவே கூடாதுயா.